Om Sairam. அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்னைக்கு குரு நாள், புனிதமான வேலைக்கிழமை. பாபாவுடைய கிருபையாலும் பாபாவுடைய ஆசீர்வாதத்தாலும் நம்ம ஷிரடி மண்ணில் இருக்கும். குருநாதருடைய அருளால இன்னைக்கு அற்புதமான ஒரு நாள், வேலைக்கிழமை, மங்களமான ஒரு நாள். இந்த மங்களம் நிறைஞ்ச இந்த நன்னாளில் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய கிருபையால இன்னைக்கு காலையில நமக்கு வந்து காக்கடா ஆரத்தி தரிசனம் வந்து கிடைச்சிது சாய்ராம். காக்கடா ஆரத்தி வந்து நாங்கள் புக் பண்ணலை. காக்கடா ஆரத்தி வந்து கிட்டத்தட்ட நம்ம ஒரு 3 மணி வாக்கில் ஃப்ரீ காம்ப்ளெக்ஸ் தரிசனத்துக்குள்ளே போனோம். கரெக்டாக 4 மணிக்குன்னா அந்த கேட் ஓப்பன் பண்ணிட்டாங்க. பாபா கிட்ட அந்த நந்திக்கு முன்னாடி போய் அமர்ந்துட்டு அற்புதமான அந்த கக்கடா ஆரத்தி தரிசனம் பார்த்துட்டோம். அதுக்கப்புறமா தொடர்ந்து மங்களஸ்தானம் கொடுத்தாங்க. மங்களஸ்தானத்தில் பாபாவுடைய உடுப்புகள் எல்லாமே எடுத்துட்டு பாபாவை குளிப்பாட்டுவாங்க. எல்லாருக்குமே தெரியும். இந்த காட்சியை வந்து அந்த தெய்வீக காட்சியை இந்த இன்னைக்கு இந்த வேலைக்கிழமை அதுவும் நம்ம பார்க்கும் பொழுது ரொம்ப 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 சந்தோஷமான மன நிம்மதியாக இந்த நாளை வந்து நான் கருதுறேன். ஏன்னா பாபாவுடைய அந்த கடைக்கண் பார்வை, அவருடைய அருள் ஜோதி நம்ம மேலே பட்டாலே நம்ம வாழ்க்கையில இருக்க எல்லா கேடுகளும் நம்மளை விட்டு விலகும்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட ஒவ்வொரு பக்தரும் நினைக்கிறோம். அதுதான் உண்மை, அதுதான் சத்தியம் சாய்ராம். அப்படிப்பட்ட சத்தியவான் நம்ம பாபா வாழ்ந்து நடமாடி கொண்டிருக்கும் புண்ணிய பூமியாம் ஷிரடியிலிருந்து இந்த பதிவை இன்னைக்கு உங்களுக்கு அனைவருக்குமே கொடுக்க போறோம் சாய்ராம். சாய்ராம், ஒவ்வொரு சாய் பக்தர்கள் உள்ளத்திலையும் ஒவ்வொரு தேடல்கள் இருக்கும். அதாவது ஒரு விதமான நம்பிக்கை வைத்து ஒரு வேண்டுதலை பாபா முன்னாடி வச்சிருப்பாங்க. பாபாவுடைய கிருபையால இந்த வேண்டுதல் அவங்களுக்கு உண்டான அந்த ஊரிய காலத்துல பாபா கண்டிப்பா நிறைவேற்றி கொடுப்பாரு. ஒரு சில சாய் பக்தர்களுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆனாலும் கண்டிப்பா பாபா அவங்க வாழ்க்கையில பண்ண வேண்டிய நல்ல காரியங்களை, சுப காரியங்களை சீக்கிரமா நடத்தி கொடுப்பாரு. அதுதான் உண்மை, கண்டிப்பா நடக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில பக்தராகிய இருக்க நாம என்ன பண்றோம்? நம்ம ஒரு கஷ்டமான சூழ்நிலையை எதிர்கொள்ளும் பொழுது தொடர்ந்து நம்ம சாயை நம்ம வணங்கிட்டு இருக்கோம். இந்த நிலையிலும் நம்ம கஷ்டங்கள் தீராம அப்படியே போயிட்டு இருக்கு. இந்த நிலையில பாபாவுடைய அந்த பாதத்தை ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே உறுதியா, கவனமா, பயபக்தியா இன்னும் அதிகமா முயற்சி பண்ணி நம்மளுடைய பக்தி என்னும் அந்த நம்பிக்கையை, நம்மளுடைய கண்ணீரை அவருடைய பாதத்துல வந்து சரணாகதி நம்ம பண்ண வேண்டியது நமது கடமை. ஏன் அப்படின்னு சொல்றோம்னா, ஒரு சில பக்தர்கள் வந்து பாபா வேண்டுதல் தள்ளி போடுறாரு, எவ்வளோ கஷ்டங்கள் பாபாவை மேற்கொண்டு நம்மளுக்கு வருதே அப்படின்னு நினைக்கிறாங்க. அது வந்து கஷ்டம் பண்றது எப்படின்னா, பாபாவை கும்பிடுறதால மட்டும் கஷ்டம் கிடையாது. நமக்கு என்ன எழுதப்பட்டிருக்கோ அது கண்டிப்பா நடக்கும். அந்த கஷ்டத்தை எதிர்கொண்டு ஜெயிச்சு வரத்துக்கு வழிகாட்டுறவர் தான் நம்ம ஷிரடியில வாழும் பரமாத்மா நம்ம சாய்நாதர். அப்படிப்பட்ட சாய்நாதர் இருக்கும் பொழுது இந்த கஷ்டமான சூழ்நிலையில ஒரு சில பக்தர்கள் என்ன செய்யறாங்கன்னா, அவங்க வந்து மனம் வந்து திசை மாறுது. அப்படி திசை மாறும் பொழுது பல தரப்பு பக்தர்களாண்ட, பல தரப்பு மக்களாண்ட அவங்களுடைய பிரச்சனைகளை சொல்றாங்க. அப்படி சொல்லும் போது ஒரு சிலர்கள் என்ன பண்றாங்கன்னா, இங்க போங்க சரியாகும், அங்க போங்க சரியாகும், இவங்கள பாருங்க சரியாகும், இவராண்ட இந்த காணிக்கை செலுத்துங்க சரியாகும் இப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்தர்களை வந்து மனசை வந்து திசை திருப்பி விடுறாங்க. இப்படி நீங்க அலைய வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க உறுதியான மன நம்பிக்கையோட முதல்ல உங்க மனதை வந்து ஆசுவாசப்படுத்திட்டு பக்தி என்னும் நெய்வேத்தியத்தை பாபாவுடைய கமல பாதத்துல வச்சுட்டு கொஞ்சம் பொறுமை காத்து கண்டிப்பா பாபா இந்த நிலையிலும் என்ன கடந்து வந்து என் வாழ்க்கைக்கு என்ன செய்யணுமோ என் சாய்நாதர் உறுதியா எனக்கு செஞ்சு கொடுப்பாரு என்ற நம்பிக்கையோட நீங்க வணங்குங்க. உங்க பக்கத்துல இருக்கிற அந்த இருள் எல்லாமே பாபா படிப்படியா பொறுமையா அதை அகற்றுவாரு. அப்படி அகற்றும் பொழுது உங்களுக்கே உங்க மனசுக்கே தெரியும் பாபா நம்மளை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போயிட்டு இருக்காரு. அதை நீங்க உணர முடியும். அப்படிப்பட்ட உணர்வு பூர்வமா அந்த நம்பிக்கை உங்க மனசுல மேல் வாங்கும் பொழுது கண்டிப்பா அந்த நாள் இரவு பாபா உங்களுக்கு பிரத்யேகமா காட்சி கொடுத்து அவருடைய ஆசீர்வாதம் வரநல்கும் கருத்தால உங்களுக்கு கொடுப்பாரு. அப்படி கொடுக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையை பத்தி எந்தவித பயமும் கவலையும் வேண்டாம். எந்த கர்மாக்கள் உங்களை அதிகமா தொந்தரவு பண்ணுதோ அந்த கர்மாக்களை பத்தி பாபாண்ட கண்டிப்பா சொல்லுங்க. பாபா, இந்த கர்ம வினை எனக்கு எதிர்மறை சிந்தனைகள் கொடுத்து என் வாழ்க்கையை நிலைக்குலைய வைக்குது. நீங்க தான் எனக்கு இதை எதிர்கொள்ற சக்தி கொடுத்து என் வாழ்க்கையில எல்லா கர்ம நிலைகளை போயிட்டு நான் வாழ்க்கையில முன்னேறி ஜெயிச்சு இந்த சமுதாயத்துல நல்ல நிலைக்கு வரத்துக்கு நீ அருள் புரிய வேண்டும் சாயின்னு சொல்லிட்டு மனதார மட்டும் பிரார்த்தனை பண்ணுங்க. உங்க கண்ணீரை பாபாவுடைய திருவடிக்கு காணிக்கையா செலுத்துங்க. நீங்க வேற எந்த இடத்துல போயிட்டு பணம் செலவு பண்ணி உங்களுடைய நேரத்தை வீணடிக்காம பாபா என்றும் மகா சத்குருடைய பாதத்துல உங்க கண்ணீரை மட்டும் நீங்க காணிக்கையா கொடுத்தாலும் போதும். கண்டிப்பா கருணை உள்ள ஷிரடிநாதர் உங்களுடைய நியாயமான பிரார்த்தனைய, கோரிக்கையை, உங்க மனக்கவலையை நீக்கி கண்டிப்பா உங்க வாழ்க்கையில வெளிச்சத்தை கொடுப்பாரு. அப்படிப்பட்ட நாள் கண்டிப்பா உறுதியா மிக விரைவில் ஒவ்வொரு சாய் பக்தர்களுக்கு வரும்னு சொல்லிட்டு இன்னைக்கு புனிதமான வேலைக்கிழமை பாபாவுடைய இந்த சாவடி நாள் நம்ம சாவடி கிட்ட இருக்கும்.
இன்னைக்கு இரவு ஷிரடியில
பாபா பல்லாக்கு ஊர்வலத்துல வருவாரு. இந்த புனிதமான மங்களமான நிறைஞ்ச இந்த புனிதமான வேலைக்கிழமையில பாபாவுடைய இந்த புனிதமான ஷிரடியிலிருந்து எல்லா சாய் பக்தர்கள் பிரார்த்தனை நிறைவேறணும்னு சொல்லிட்டு இன்றைய தினம் நம்ம வேண்டிக்கிறோம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜிக்கு ஜெய். அல்லா மாலிக்.